வணக்கம், நான் விஜயசாந்தி இளங்கோ. இன்னைக்கு ஆதி அழகு தமிழ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எலுமிச்சம்பழத்தை வண்டி சக்கரத்துக்கு அடியில வைக்கிறது ஏன் அப்படிங்கிற ஒரு இதுக்கு தான் நம்ம விடை காண போறோம். அது நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். யாருனாலும் வண்டி எடுக்கும்போது அந்த இரு சக்கர வாகனமாட்டம் நாலு சக்கர வாகனம் கார் ஆகட்டும் எதுனாலும் அதில் அடியில் வந்து எலுமிச்சம்பழம் வச்சு நசுக்கிட்டு தான் வெளியே போவாங்க. அது ஏன் அப்படின்னு வந்து அதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியல் காரணத்தை தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது நமக்கு இன்றைய வாழ்க்கையில் அன்றாட பழக்க வழக்கங்கள்ல நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஆனால் நான் எல்லா பழக்க வழக்கமே நம்ம பார்த்தோம்னா நம்ம புதுசாக தோணுனதே கிடையாது. எல்லாம் காலம் தொட்டு தொன்று தொட்டு அப்படி நம்ம முன்னோர்கள் வந்து கடைபிடிச்சிட்டு வந்ததை தான் நம்ம என்ன செய்கிறோம்னா அதை தான் பின்பற்றி நம்ம இன்றளவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை தான் பின்தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அவங்க அப்படி ப பழங்காலத்துல அப்படி சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை செய்வோம். ஆனால் அதுக்கு அர்த்தம் அது என்ன ஏதுன்னு தெரியறதில்ல. இந்த எலுமிச்சம்பழம் வண்டிக்கு அடியில் சக்கரத்துக்கு அடியில் வைக்கிறதும் அப்படிதான். நம்ம ஏதோ வைக்கிறாங்க அது நல்லது போல அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறோமே ஒழிய நிறைய பேர்த்துக்கு அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற அறிவியல் காரணம் தெரிகிறது இல்லை. அது ஏன் வந்து இந்த பழக்கம் எப்படி வந்து அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதாவது பழங்காலத்துல மிக பழங்காலத்துல இந்த வாகனங்கள்லாம் கண்டுபிடிக்கப்படலை. வாகனங்கள்லாம் சைக்கிள் கூட அப்போ கண்டுபிடிக்கப்படலை. சைக்கிள் கிடையாது, மிதி வண்டியோ மறை இரு சக்கர வாகனம் காரு ப எதுவுமே கிடையாது. எந்த வாகனங்களும் இல்லாத நேரத்தில் சவாரி அதாவது போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்பட்டது மாட்டு வண்டி மட்டும்தான். ரெண்டு மாட்டை பூட்டுவாங்க, பூட்டி அதில் வந்து அதில் பயணம் போவாங்க எங்கே போனாலும். அதாவது விவசாயத்துக்கும் பயன்பட்ட அந்த மாட்டு வண்டி. ஆனால் பயணம் போகிறதுக்கு மாட்டு வண்டி எப்படின்னா ரெண்டு மாடு இழுக்கும். அந்த வண்டியில் வந்து கூண்டு போல செய்து வச்சுருப்பாங்க. அது உள்ளே இருந்தால் நமக்கு வெயிலோ மழையோ எதுவும் பாதிப்பு இருக்காது. இப்படிப்பட்ட வண்டியில தான் பயணம் போவாங்க. எங்கே அதாவது பக்கத்து ஊருக்கு போனாலும் அதுதான். ஏன்னா பஸ் எல்லாம் கிடையாது அப்போ. அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன செய்வாங்கன்னா, இந்த மாட்டுக்கு காலுக்கு அடியில் மாடு கிளம்புறதுக்கு முன்னாடி வண்டி கிளம்பு புறப்படுறதுக்கு முன்னாடி மாட்டுக்கு நாலு காலுக்கு கீழேயும் நாலு நாலு எலுமிச்சம்பழம் வச்சு அதுக்கு அதை மிதிக்க வச்சு தான் அதுக்கப்புறம் வண்டியை எடுப்பாங்க. இது எதுக்குன்னா மாடு வந்து வெளியே போகும், நிறைய இடங்களுக்கு அது போயிட்டு வரக்கூடியதான் மாடு. அப்போ போயிட்டு வரும்போது அதுக்கு காலில் அடிப்படலாம், பட்டு தொற்று எதுவும் இருக்கலாம். அந்த தொற்று எல்லாம் தொற்று கிருமிகளை எதுவும் தாக்காம இருக்கிறதுக்கு இந்த எலுமிச்சம்பழம் என்னன்னா அதை மிதிக்கும் பொழுது அதில் உள்ள சாறுகள் வந்து மாட்டோட காலில் படும். காலில் பட்டுன்னா அது வந்து என்ன செய்யும்னா அந்த ஏதாவது தொற்று இதெல்லாம் கிருமிகள் அல்லது புண்கள் எதுவும் இருந்தால் அதெல்லாம் காயம்பட்டிருந்தா கூட அதெல்லாம் நாளடைவில் ஆறிடும். அதனாலதான் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நசுக்கிட்டு போவாங்க. அப்போ அந்த மாடுகள் வந்து அந்த அந்த தொற்றிலிருந்து பாதுகாக்கப்படும். அதுகளுக்கு வேற எந்த பிரச்சனையும் வராது. இதனாலதான் பழங்காலத்துல இப்படி வச்சிருக்காங்க மாட்டு வண்டி. ஆனா காலப்போக்கில் அந்த மாட்டு வண்டி பயணம்லாம் மெல்ல மறைந்து மனிதன் வந்து விஞ்ஞான வளர்ச்சி வந்த நேரத்துல அவன் வந்து வண்டி வாகனங்களை கண்டுபிடிச்சிட்டான். முதல் சைக்கிள்லாம் கண்டுபிடிச்சான். சைக்கிள் ஓட்டுற காலம் அப்போ நிறைய இருசக்கர வாகனமும் கிடையாது, இந்த கார்களும் வந்து கம்மி தான். ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வச்சிருப்பாங்க. இருசக்கர வாகனமும் ஒன்று ரெண்டு பேர் தான் வச்சிருப்பாங்க, ரொம்ப அபூர்வம். அப்ப சைக்கிள் ஓட்டுற காலகட்டத்திலேயே சைக்கிள் புதுசா வாங்கினா கூட ஒரு எலும்பை முத ஓட்டும் போது ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு தான் அதை நசுக்க வச்சுட்டு தான் அப்புறம் எடுத்து ஓட்டுவாங்க. இது எப்படின்னா எனக்கே அந்த அனுபவம் இருக்கு. எப்படின்னா அதாவது எழுபது எண்பது காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் வந்து அதாவது பள்ளிக்கூடம் போகும்போது நிறைய பெண்கள் வந்து சைக்கிளில் போக மாட்டாங்க. அப்போதான் புதுசாக ஒன்று ரெண்டு பேர் போவாங்க. அப்போ வந்து ஒரு புது சைக்கிள் வாங்கி தந்திருந்தாங்க எங்கள் அப்பா. எனக்கு எட்டாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு சைக்கிள் வாங்கி தந்திருந்தாங்க. புது சைக்கிள் வாங்கி முதல் நாள் ஓட்ட போகிறோம் அப்படின்னு நினைக்கப்போ, அதாவது ரோட்டில் தான் மெயின் ரோடு, அதில் வச்சு ஒரு சைடில் வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அந்த சைக்கிளை வந்து கவர் பண்ணியிருந்த அந்த பாலித்தீன் கவரெல்லாம் அப்படியே எல்லாம் பிரிச்சுட்டு அட்டைப்பட்டி எல்லாம் பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு சைக்கிளை முத கையில் தந்து ஓட்ட சொல்கிறாங்க. நான் என்ன நினச்சேன், சரி நம்ம ஏறி ஓட்ட போகிறோம் அப்படின்னு நினச்சா அந்த சைக்கிளுக்கு சைக்கிளை பிடிச்சி எல்லாம் இதெல்லாம் பண்ணது யாருன்னா ஜின்னான்னு ஒரு மாமா. அதாவது அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த முஸ்லீம் மாமா, அந்த மாமா என்ன செஞ்சாங்கன்னா ஒரு நாங்கள் ஓட்டெல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு ஸ்கூலுக்கு கிளம்பலாம்னு நினைக்கப்ப அவங்க ஒரு நல்ல ஒரு பெரிய எலுமிச்சம்பழத்தை அந்த சைக்கிளோட ஃப்ரண்ட் டயருக்கு முன்னாடி அப்படி வச்சாங்க. வச்சு அதுக்கு மேலே ஏற்றுமான்னு சொன்னாங்க. எனக்கு எதுக்கு என்ன ஏது கேள்வி கேட்கவும் தெரியாத வயசு, கேட்கல. அப்படியே அழுத்துனா அழுத்தின அப்புறம் இனி போன்னு சொல்லி போயிட்டோம். அதுக்கு இன்னைக்கு வந்து அது தெரியுது, ஏன் என்ன காரணம், அறிவியல் காரணம்லாம் புரியுது. ஆனா அன்னைக்கு வந்து அது தெரியல. அப்ப இது வந்து இந்துக்களுக்கு மட்டும் உள்ள மூடப்பழக்கம் வழக்கம் கிடையாது. அதாவது இதுக்கு இந்த எலுமிச்சம்பழம் வைக்கிறது வந்து இதுக்கு மதம்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அது யாரு இந்துக்களாகட்டும் கிறிஸ்தவர்களாகட்டும் முஸ்லீம்களாகட்டும் யாருனாலும் இதை வைக்கிறது ஒரு வழக்கம். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் தான் இருக்கு. அதனாலதான் இதை அப்படி வச்சாங்க. அப்படி அன்னைக்கு வச்சு தந்ததுனால அந்த சைக்கிள்ல போனதுனால பாதுகாப்பான பயணத்துக்காக கூட வச்சு தந்திருக்கலாம். உண்மையிலே அந்த சைக்கிள் ஓட்டின ப ஒரு ஐந்தாறு வருடங்கள் அதாவது அந்த அதனால எந்த ஒரு ஆபத்து என்னைக்கும் வந்து கீழே விழுந்தோம் காயம்பட்டு கஷ்டப்பட்டோம் அந்த இதுவும் இல்லை. இன்னொன்று அந்த சைக்கிள் ஓட்டினதுனால அந்த சைக்கிளில் ஓட்டி பள்ளியில அதாவது சைக்கிள் போட்டியிலலாம் முதல் பரிசு வாங்கவும் முடிஞ்சு. அப்படி ஒரு அனுபவம் தான் வந்து இருந்து. சரி அந்த எலுமிச்சம்பழம் வச்சு விட்டதுனாலன்னு கூட நினச்சிக்கலாம்.
இது ஒரு பிறகு சரி, சைக்கிள் வந்த காலத்திலேயே சைக்கிளுக்கு வச்சு நசுக்குனாங்க. இனி இரு சக்கர வாகனம் வந்து அதுக்கும் வச்சு நசுக்குவாங்க. எப்படின்னா, ஒரு புதுசாக ஒரு இருசக்கர வாகனம் யாருமே வாங்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு நம்ம ச கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கியிருக்கோம். ஏன்னா எல்லாரும் ஈஸியாக ஒன்றும் வாங்க முடியாது. கஷ்டப்பட்டு காசு சேர்த்து சிலர் வாங்கும் பொழுது இன்னைக்கு வாங்கியிருக்கோன்னு முத அவங்க எடுத்த உடனே என்ன செய்வாங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போய் அங்கே உள்ள பூஜாரி யாரையாவது சொல்லி ஒரு பூஜை பண்ண சொல்லுவாங்க. வண்டிக்கு பெரும்பாலான கோயில்களில் வண்டி நிற்கும், புது வண்டி. அதில் வந்து பூ- பூஜை பண்ணுவாங்க. மாலை போட்டிருக்கோம் வண்டிக்கு பூஜைலாம் பண்ணி எல்லாம் முடிஞ்சு தண்ணிலாம் தெளிப்பாங்க. எல்லாம் முடிஞ்சு வண்டி எடுக்கும் பொழுது எலுமிச்சம்பழம் வ- அந்த சக்கரத்துக்கு அடியில் வைப்பாங்க. வச்சு நசுக்கி தான் என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துட்டு வருவாங்க. எதுக்காக நம்ம நினைக்கிறது வந்து மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு வேளை அதாவது ஏதோ ஆபத்து இல்லாமல் வண்டி ஓ- போடணும், நல்ல இதாக பாதுகாப்பாக ஓட்டணுங்கிறக்காக தான் வச்சு விடுறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த அறிவியல் காரணம் என்னன்னா, இது திருஷ்டியும் கழியும். இந்த இப்படி எலுமிச்சம்பழம் வச்சு ஓட்டுறதுனால திருஷ்டியும் கழியும். இன்னொன்று, இது பின்னாடி உள்ள அறிவியல் காரணம் அதுதான். அந்த மாட்டு விளக்கு வச்சாங்க பார்த்தீங்களா, காலுக்கு அடியில் வச்ச அதே காரணம் தான். என்னன்னா, இப்போ எலுமிச்சம்பழம் வச்சாலும் இது பல இடங்களுக்கு சவாரி பண்ணி போவோம். நமக்கு எந்த கிருமி தொற்றும் ஏற்படாமல் இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அதுதான் காரணம். ஆனால் நம்ம நினைக்கிறது இது திருஷ்டி கழியும், இன்னொன்று பாதுகாப்பாக வழியில் விபத்து வராதுன்னு நினைப்பாங்க. அதனால தான் நிறைய பேர் வெளியூருக்கு போகும்பொழுது கிளம்பும்போது ரொம்ப நீண்ட தூர பயணம்லாம் போகணுன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்போ காலையிலே கிளம்புறாங்கன்னா கிளம்பும் போதே நாலு, அதாவது காரில் நாலு சக்கரத்துக்கு அடியிலையும் எலுமிச்சம்பழம் வச்சு நசுக்கிட்டு தான் போவாங்க. ஒருவேளை அதாவது சில நேரம் என்ன செய்வாங்கன்னா, சிலர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த எலுமிச்சம்பழத்திலேயே ஒரு சின்ன ஓ- ஓட்டை போட்டு அஹ், என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் குங்குமத்தை அதுக்குள்ள வச்சு காரு டயருக்கு அடியில வச்சு நசுக்குவாங்க. அப்ப அதுல இருந்து திடு கொஞ்சம் சிவப்பு நிறத்துல அந்த எலுமிச்சம்பழமும் குங்குமமும் சேர்ந்து கொஞ்சம் அந்த திரவம் வந்து வெளியே வரும். வரும் பொழுது அதை பார்க்கும்போது ஏதோ அதாவது ரத்தம் மாதிரி இருக்கும். அப்போ வந்து இனி வந்து இது பலி கொடுத்தது மாதிரி, இனி வந்து எந்த ஆபத்தும் வராது, வண்டி ஓட்டும் போது ஆபத்து வராம இருக்கதான் இப்படி வைக்கிறோம் அப்படின்னு சிலர் ஒரு சிலர் சொல்லுவாங்க. எது எப்படியோ அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் காரணம் இருக்கு. இன்னொன்று, அங்கே வந்து ஒரு முறை ஒரு நண்பர் வீட்டுக்கு கிருஷ்ணகிரிக்கு போயிருந்தோம். அங்கே அந்த நண்பர் வீட்டில இருந்து ரெண்டு வண்டியில கொஞ்சம் ஃபேமிலியாக போயிருந்தோம். ரெண்டு வண்டியில வந்து திருப்பதி போறதுக்கு கிளம்புனோம். காலையில கிளம்பும் பொழுது திடீர்னு வண்டியில எல்லாரும் போய் ஏறினாலும் வண்டியை எடுக்கல. என்னடான்னு பார்த்தா ரெண்டு வண்டியும் வரிசையா விட்டு அந்த வீட்டில் உள்ள அந்த நண்பர் வீட்டில் உள்ள பெரிய அம்மா, பெரிய அம்மானா அந்த வ- வயது மூத்த ஒரு பாட்டி, அவங்க வந்து அந்த வண்டிக்கே பூஜை பண்ணி, பூஜைன்னா எல்லாம் தேங்காய் வச்சு பண்ணாங்க, எலுமிச்சம்பழம் எல்லாம் வச்சு வண்டிக்கு பூஜை பண்ணி தான் எங்கள் வண்டிக்கு முத பண்ணினாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி நிற்கிற வண்டிக்கும் பண்ணாங்க. அப்போ தான் தோணுச்சு, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க, பெரியவங்கள வச்சு பண்ணுறாங்க, எல்லாம் ஒரு ஆசீர்வாதமாகவும் இருக்கிறதுக்கு. இன்னொன்று அந்த எலுமிச்சம்பழம் வைக்கிறது சயின்டிஃபிக்காக என்னென்னா, நம்ம பல திருப்பதி வரலாம் போவோம், அங்கே எத்தனை விதமான மக்கள் வருவாங்க, எத்தனையோ இது வரும். வந்தாலும் நமக்கு அந்த நம்ம பயணம் செய்கிற இதில் கூட எந்த தொற்றும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதான் விஞ்ஞான பின்னணி. அப்படி வச்சு விட்டாங்க. சொன்னது போலயே நாங்கள் போயிட்டு பாதுகாப்பான பயணம், எந்த திருஷ்டியும் இல்லை, பாதுகாப்பாக பயணம் செஞ்சு சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். அப்போதான் நினச்சேன், அந்த அம்மா வந்து செய்த பூஜை, அந்த இது பூஜை பண்ணி விட்டாங்க, ஓ இப்படிலாம் பண்ணணும் போல, பெரியவங்களோட ஆசையோட கிளம்புனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சு. ஓ இன்னைக்கு நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தை ஏன் வந்து இந்த வண்டி சக்கரத்துக்கு அடியில் வைக்கிறோம், வச்சு நசுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான அறிவியல் காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.